வணக்கம், நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ இது வந்து கரும்பு சக்கை, பொங்கலுக்கு நம்ம சாப்பிட்ருப்போம். அந்த கரும்பு சக்கையை நல்லா காய வச்சு வச்சுருக்கேன். இதை வந்து இந்த குப்பையில் சேர்த்து, இதுவும் இலை தழைகள் தான், வேறு எதுவுமே கிடையாது. காய்கறியை வந்து நான் இந்த ஒரு லிட்டர் கேனில் போட்டுருவேன். வெங்காயத்தூள், காய்கறிங்கெல்லாம் அது போட போட உள்ளே போயினே இருக்கும். இதோ இந்த மாதிரி போயினே இருக்கும். அதனால் இதில் வந்து வெறும் காஞ்ச இலைத்தழைகள் தான். இதை வந்து போட்டு நம்ம வந்து இதை மக்க வைக்கலாம். அதுக்கப்புறம்தான் நம்ம வந்து மண் வேணும், தேங்காய் நார் வேணும்லாம் அவசியம் இல்லை. தேங்காய் நார் இல்லாமையே இப்போ இதை வந்து நம்ம இதை போட்டு மண்ணை போட்டு கொஞ்சோண்டு ஏற்கனவே நம்ம கார்டனில் இருக்கிற மண்ணை எடுத்து போட்டு நம்ம வச்சுருப்போம். செடியெலாம் செத்து போயிடுச்சுன்னா செடியெலாம் அறுவடை பண்ணிட்டோம்னா அந்த மண்ணை வச்சுருப்போம். அந்த மண்ணை எடுத்து இதில் கொஞ்சோண்டு போட்டு வச்சா மக்கினே இருக்கும். அதுக்கப்புறம் ஏதாவது நம்ம வந்து இதை கொட்டிடலாம். இப்போ இது ஃபுல்லாக வந்துடுச்சு. இதில் வந்து இந்த மண்ணை போட்டு வைக்கிறேன். இது வந்து செடி எடுத்தது. இது மஞ்சள், கருணக்கிழங்கு, சேப்பங்கிழங்கெல்லாம் இந்த பொங்கலுக்கு எடுத்த மண் இது. இப்படி போட்டு இதில் வந்து ஃபுல் பண்ணி நம்ம தண்ணி ஊற்றினே வந்தால் மக்கிடும். இதில் வந்து ஒரு செடி வச்சோம்னா நல்லா வரும். இதை வந்து நான் இதுக்குள்ளேயே கூட வச்சு தண்ணி ஊற்றுவேன். தண்ணி ஊற்றுறேன் பாருங்கள். தண்ணி ஊற்றிட்டு இதோ இதில் வந்து நாற்று விட்டு வச்சுருக்கேன். இதில் வெண்டைக்காய், கோஸு, அந்த மாதிரி எந்த நாற்று வேணுமோ, கத்திரிக்காய், இந்த மாதிரி எந்த நாற்று வேணுமோ நம்ம இந்த டம்ளரில் போட்டு முளைக்க வச்சுட்டோம். இப்போ தான் போட்டிருக்கேன், நேற்று தான் போட்டிருக்கேன். இந்த முளைச்சிருக்கு பாருங்கள்.
இந்த மாதிரி முளைச்சிருச்சுன்னா இதை எடுத்து இதில் நட்டுடணும். அதுக்குள்ளே இது மக்கிடும். அது நல்லா நாற்று வளர்ந்ததுக்கப்புறம் இதில் போட் நட்டுவிட்டால் வளர்ந்துடும். இந்த மாதிரி உங்கள் கார்டன்லேயும் ஏதாவது இலைத்தழைகள் இருந்தால் இந்த மாதிரி சின்ன சின்னதாகவே வளர விடாமல் இந்த செம்பருத்தியை வெட்டிட்டேன் பாருங்கள். இதுதான் செம்பருத்தி. இதை இதுலேயே கிளைய போ பெருசாக போன கிளைய இதோ இது மாதிரி வெட்டிட்டேன். பெருசாக வளர விடாமல் க பக்க கிளை வந்தால் போதும். அதை வந்து நட்டு வச்சுருக்கேன். இதோட இலை தழைகளை இந்த மாதிரி சேர்த்து வச்சுருந்து ஒரு கேனில் போட்டு அதில் மண் கொட்டிடணும். அப்போ தான் கார்டன் வந்து சுத்தமாக இருக்கும். இந்த எப்படி இருக்குது பாருங்கள் எங்கள் கார்டன், என்னோடய கார்டன் இருக்கிற கொஞ்சம் இடத்துல தான், அவ்வளோதான் இடம். அதுலேயே நான் வந்து இதில் ஐம்பது கேன் இருக்குது, ஐம்பதுக்கு மேலே தான் இருக்கும். இதில் மட்டும் நாலு லைன் வச்சுருக்கேன். இதில் நாலு லைன் வச்சுருக்கேன், அப்புறம் ரெண்டு, அப்புறம் ரெண்டு. இப்போ பூசணிக்காய் மேலே போய் பூக்க ஆரம்பிச்சிச்சு, காயும் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. அது தெரியுதா காய்? அதுக்கு பாலினேஷன் பண்ணிவிட்டால் காய் வந்துடும். இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.